ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரோமோ பார்த்தீங்களா? அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கங்கா தான் வராங்க. கங்காவுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு ஒரு ஃபோனில் வந்து ஒரு வீடியோ அனுப்புகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா குமரன் வந்து ஒரு பொண்ணோட ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதை பார்த்துட்டு கங்கா ஒரே அதிர்ச்சி சாக்கில் இருக்காங்க. அதை பாட்டி வந்து என்னடி பார்க்குற அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி நீ என்னமோ பார்க்குறியே, குடு கங்கா நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கங்கா பார்த்துட்டு இது என்னடி குமரன் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து பாட்டி வந்து சாக்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப செம்ம காமெடியாக போயிட்டுருக்கு. பாட்டுக்கு சூப்பராக டான்ஸ் பண்ணியிருக்காரு. என் காவேரி இது கங்கா தலையில் குமரன் இடியை தூக்கி போட்டாண்டி அப்படின்ட்டு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அது செம்மையாக போகுது. அடுத்து அந்த சீனு செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. பயங்கரமாக காமெடியாக போய்கிட்டு இருக்கு. குமரன் யாரோட ஆடினாருன்னு தெரியல, ஆனால் கங்கா பார்த்துட்டு இருக்காங்க ஆச்சரியமாக. ஆனால் குமரனுக்கான சீன்லாம் இனிமேல் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. அவர் வந்து கதாநாயகன் ஷோவில் பேரா பண்ணார் இல்லையா, அவங்க நினைக்கிறேன், தெரியல, கரெக்டாக தெரியல. ஆனால் கங்காவும் பாட்டியும் பயங்கரமாக திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.